தங்க குட் மார்னிங் எல்லாருக்குமே. Have a blessed and beautiful day இன்னைக்கு. ஸோ என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இன்னைக்கு யம்மி யம்மி இன்னைக்கு லீலாக்கா இன்னைக்கு வந்து லீவு, 2 நாளாக திருப்பதியில் இருக்கு. இன்னைக்கு வந்துடும், இப்போ வந்துடும். ஆனால் அந்த நேரம் பார்த்து எனக்கு கடவுள் மாதிரி என்னோட பியூட்டிஃபுல் சோல், அவங்க சோல் தான் சொல்கிறேன், ஃப்ரெண்டு அண்ட் சோல், அவங்க வந்து இன்னைக்கு ராகி நேற்றுமே கொஞ்சம் கொஞ்சம் நைட்டு நாங்களே சமைச்சு சாப்பிட்டு, அதில் ராகியில் இந்த சொரக்காய் இருக்குது பார்த்தீங்களா, சொரக்கால வந்து கடலை வேர்க்கடலை அரைச்சி விட்டு ஊற்றுவாங்க. வெங்காயம் அதெல்லாம் போட்டு தாளிச்சு விட்டு வேர்க்கடலை அரைச்சி விட்டு ஊற்றுவாங்க. 2 பேர் இருப்பாங்க, வித்யா இருந்தா அதனால ஒரு சூப்பரான ஒரு ஜூஸ். அது டெய்லி வித்யாவோட வேலை இந்த ஜூஸ் போட்டு கொடுத்துரும். எந்த சுகரு எதுவும் ஆட் பண்ண மாட்டாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பி ஹாப்பி, thank you. நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. நல்லா இருக்கீங்களா? ரொம்ப டேஸ்டா இருக்கு, ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கு. அது இந்த இது வந்து இந்த ஊர் ஸ்பெஷல். சொரக்கால வேர்க்கடலை அரைச்சு விட்டு சாப்பிட்றது அப்படின்றது வந்து சேலம் ஸ்பெஷல். ராகி இங்க நிறைய ராகி அப்படியே போகுது. மிச்ச ராகியை எடுத்து வச்சுட்டு நைட் மத்தியானம் கரைச்சி குடிச்சிடலாம். இல்லை இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, போகணும், வந்து குடிச்சிடலாம். சூப்பரா இருக்கு ராகியோட special. Special thanks to my beautiful soul கலைமாக்கு. Kalai, thank you so much Kalai. Absolutely அடி தூளன் அடிபொலி. ரெகுலரா கலை தான் எனக்கு வந்து இந்த மாதிரி ஏதாவதுன்னா இந்த ஐட்டம். நானும் கலையும் வந்து ஜிம் ஃப்ரெண்டு, அப்புறம் யோகா ஃப்ரெண்டு. ரொம்ப வருஷமா, ரொம்ப வருஷமா 20 இயர்ஸே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் கலை. இல்லை ரொம்பலாம் பார்த்துக்க மாட்டோம், ஆனால் ரொம்ப ஹாப்பியா இருக்கும். எங்க பார்த்தாலும் சந்தோஷமா இருக்கும். கலையும் சரண்யாவும் கூட பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். 2 பேருமே பியூட்டிஃபுல் சோல். ஏன்பா போகணுமா? இன்னைக்கு பாரு கரெக்டா இன்னைக்கு சாப்பாடு இல்லாம அது கரெக்டா கலை கொடுத்து விட்டது. வித்யா தான் வாங்கிட்டு வந்துச்சு. எல்லாருக்குமே நீங்க எல்லாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு கண்டிப்பா தயவு செஞ்சு போடுங்க. நானும் பார்த்தேன், ஒருத்தவங்க போட்டிருப்பாங்க உப்புமா பூரி போட்டாங்க போன தடவை.
இது நல்ல காரசாரமா இருக்கு. அந்த ராகிக்கு நம்ம அவங்க காடெல்லாம் வச்சிருக்காங்க. காடுன்னா இந்த ஊர்ல காடுன்னா தோட்டம்னு சொல்லுவோம் நம்ம ஊர்ல. இந்த ஊர்ல காடுன்னு தான் சொல்லுவாங்க. தோட்டம், ஃபார்ம் ஹவுஸ்லாம் அவங்க இதுல இருந்தே வர்றதுதான். நாட்டு கம்பு, ராகி. ராகி வந்து இதுல என்ன சத்து இருக்கு, இது எதுக்காக நம்ம ராகி சாப்பிட்டா நல்லது? நான் வந்து நிறைய ரீல்ஸ் பார்க்கும்போது நிறைய டாக்டர் சொல்றாங்க, அதெல்லாம் ஓகே. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 4-5 விஷயங்கள் எனக்கும் பதிவிடுங்க, தெரிஞ்சுக்கலாம், தப்பு இல்லையே. எனக்கு சொல்லுவாங்க, நான் தெரிஞ்சுக்கல, கிட்னிலாம் வந்து நல்லா கிளீன் பண்ணும், சுகர்காரவங்க ராகி. மேம் நல்லா தெரியுங்களா, இந்த பேர் என்ன முந்தையா ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்க, ஏதோ சொல்லுவாங்க. அது வந்து கர்நாடகா ஸ்பெஷல்ல இது கண்டிப்பா இருக்கும் அங்க, கண்டிப்பா. அவ்வளோ டேஸ்டா சூப்பரா. கடவுளுக்கு நன்றி சொல்லலாம் இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் ஃபுட்டு, இயற்கையின் அழகே, எந்த எண்ணெயும் கிடையாது, ஹெல்த்துக்கு நல்லது. எனக்கு தெரிஞ்சு கலைக்கிட்ட தான் இதெல்லாம் நான் நிறைய கத்துக்கிட்டேன். இந்த ஊர்ல வந்து நிறைய கத்துக்கிட்டேன். ராகி, ராகி களி எங்க வீட்டுல எல்லாம் அது செய்ய மாட்டாங்க. இங்க இந்த ஊர்ல அது ஜாஸ்தி, ராகி கம்பு களி. நீங்க இந்த ஊர்ல ஒரு ஸ்ட்ரீட்டுக்கு கண்டிப்பா ஒரு கம்பு இருக்கும், கம்பு களி அந்த இது இருக்கும், தண்ணியில போட்டு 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 வச்சிருப்பாங்க, அப்படியே கரைச்சி கரைச்சி கொடுப்பாங்க. ஒரு ஸ்ட்ரீட்டுக்கு ஒரு வண்டி இருக்கிற மாதிரி இருக்கும், மெயின்ல எல்லாமே இருக்கும். சேலம் ஸ்பெஷல்னாலே எனக்கு சேலம் ஸ்பெஷல் பேசலாம். தட்டுவடை செட்டு ரொம்ப ஃபேமஸ். அது எத்தனை எங்க சாப்பிட்டாலும் இங்க ஒரு டேஸ்ட். இதுதான் ஃபர்ஸ்ட் சேலம்ல தான் தட்டுவடை செட்டு. அப்புறம் நீங்க நினைக்கிற மாதிரி சேலத்துல என்னென்ன ஸ்பெஷல்னு உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் நீங்க பதிவிடுங்க, அதுவும் தப்பு இல்லை. பாக்குறேன் உங்களுக்கு எவ்வளவு தெரிஞ்சிருக்குன்னு எங்களுக்கும் சந்தோஷம். எங்களுக்கு தெரியாதது கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம்ல. சேலத்துல இருக்கவங்களும் இதுல பதிவிடுங்க. தட்டுவடை செட்டு வந்து ரொம்ப ஃபேமஸ். அதே நாள் பட என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, தட்டுவடை செட்டு, முறுக்கு செட்டு, கூட முறுக்கு செட்டு, பன் செட்டு, எத்தனை தட்டுவடை செட்ல முன்னாடிலாம் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா, ஒரு பக்கம் இது இருக்கும், அது பேர் என்ன, தக்காளி சட்னி தொக்கு, இன்னொரு பக்கம் மாயிஞ்சி தொக்கு இருக்கும், செம்மையா இருக்கும் அது. நடுவுல ஃப்ரெஷ் காய்கறி அப்பதான் திருவாங்க, திருவி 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 ஃப்ரெஷ்ஷா வச்சு கொடுப்பாங்க. ரொம்ப ஹைஜீனிக்கா பண்ணி கொடுப்பாங்க, அது நல்லா இருக்கும். அது ராமகிருஷ்ணா ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த இது பக்கத்துலேயே சூப்பரா இருக்கும். நிறைய இருக்குங்க. எங்க ஊர்ல இதுவும் ஸ்ட்ரீட்டுக்கு ஸ்ட்ரீட்டுக்கு ஒரு தட்டுவடை செட்டு இருப்பாங்க. அந்த ஸ்ட்ரீட் கார்னர்ல ஒரு தட்டுவடை செட் இருப்பாங்க. கண்டிப்பா இருக்கும். ஈவினிங் ஆனா இப்பெல்லாம் முட்டை செட்டு, சாண்ட்விச் செட்டு, முன்னாடியெல்லாம் சாக்லேட் செட்டெல்லாம் வராது. இப்ப சாக்லேட் செட்டு, பன் சாக்லேட்டு, அடே அப்பா வேற லெவல். தட்டுவடை செட்ல சேலம்ல இப்ப ஒரு கறி குழம்பு வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு கறி குழம்பு, ஒரு சிக்கன் குழம்பு, எதுவா இருந்தாலும் நம்ம கலர் வந்து காமனா இந்த கலர், இது ரெகுலர். இது வந்து நம்ம அரைச்சூத்த குழம்புன்னு சொல்லுவோம். இதுல அதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சிருவாங்க. இது ரெகுலர். நமக்கு பத்தல பாருங்க, எவ்வளவு டேஸ்டா இருக்கு, போய்கிட்டே இருக்கு பாருங்க, ஜாலியா போகுது. ஹெல்திரா ஓ. இது ரெகுலர். இதே எங்க ஊர் ஸ்பெஷல் என்னன்னா, குகையிலலாம் சேலம் குகை அப்படின்றது ரொம்ப செவ்வாப்பேட்டில் ரொம்ப ஃபேமஸ். வந்து அந்த ஒரு மசால் கொடுப்பாங்க, இரும்பு சட்டியில தான் செய்வாங்க, கருப்பா இருக்கும், மிளகு போட்டிருப்பாங்க, ஆனா வறுத்து அரைப்பாங்க. சீக்ரெட் மசாலா அப்படின்னு சொல்லி நிறைய போடுவாங்க சேலத்துல. அந்த சீக்ரெட் மசாலா அவங்கவுங்களுக்கு அந்த பாரம்பரியமா தயார் பண்ணி விற்கிறவங்க இன்னமும் இருக்காங்க. நிறைய குகையிலலாம் இருக்காங்க. செவ்வாப்பேட்டு, குகை, ஒவ்வொரு ஒவ்வொரு ஊர்ல இருக்கு. இப்ப பொன்னம்மாப்பேட்டை கேட்டு டேஸ்ட் ஜாஸ்தி இருக்குங்க. அது எப்படின்னா நெஞ்சு கறிக்காது. நெஞ்சுல நீங்க சேலம் வரும்போது பராசக்தி, நான் பராசக்தி நான் அப்பெல்லாம் வந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20 இயர்ஸ் பேக் பிஃபோர் வந்து நான் ஒரு தடவை சென்னையில ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கும் போது சொன்னாங்க, உங்க சேலம் பராசக்தி எனக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்க பரவாயில்லையே, 20 வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க ரொம்ப சொல்லும் போது கேட்க சந்தோஷம். 20ஆ அது 15ஆன்னு தெரியல, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்படியா வருவீங்களா அப்படின்னா, இதுக்காகவே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்க குழந்தைங்கெல்லாம் இதுக்காகவே ட்ரெயின் பிடிச்சி ஏறி வந்து சாப்பிட்டு திரும்பி வாங்கிட்டு நைட்டு சென்னையில இருந்து போயிடுவாங்க. அவ்வளவு பிடிக்குமா. செல்வி, பராசக்தி, செல்வி, மங்களம் இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அங்க அந்த குழம்பு தான் மேம் கிடைக்கும். இங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, காலம்புற ஞாயிற்றுக்கிழமை ஆனா காலம்புற கம்பல்சரி எல்லார் வீட்லயுமே கறி குழம்பு இருக்கும். பிடித்தவர்கள் பூரி, பிடிக்காதவர்கள் இட்லி அப்படின்னு. முட்டை தோசை கம்பல்சரி. பொன்னம்மாப்பேட்டை கேட்ல வந்து பாத்தீங்கன்னா அப்பாயி கடை சூப்பரா இருக்கும். அதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ் அப்பாயி கடை. மங்களம் அது ஃபேமஸ். மங்களம்லாம் எப்படி தெரியுங்களா, மனசார அள்ளி ஊத்தி கொடுப்பாங்க குழம்பு. எப்படி மட்டன் குழம்பு இவ்வளோ, சிக்கன் குழம்பு இவ்வளோ கொடுத்தாலும் கொடுப்பாங்க, கேட்டாலும் கொடுப்பாங்க. ஒரே ஒரு சிக்கன் கிரேவி வாங்கினீங்கன்னா போறோம். பிச்சி போட்ட நாட்டுக்கோழி. இங்க பிராய்லர் கோழிக்கு அவ்வளவு மதிப்பே கொடுக்க மாட்டாங்க மேம். எனக்கே புரியல. ஃபர்ஸ்ட் நாங்களாம் அங்க அப்படிதான் சாப்பிடுவோம், நல்லா சிக்கன்லாம் அம்மாலாம் பண்ணுவாங்க. இந்த ஊர் வந்துதான் நாட்டுக்கோழினா என்னன்னு நான் கத்துக்கிட்டேன். நாட்டுக்கோழி தான் இங்கெல்லாம் கம்பல்சரி. நம்ம பிராய்லர் கோழி சாப்பிடணும் நம்மள ஒரு மாதிரி. ஆனா இன்னைக்கு கிறிஸ்பி ஐட்டம்ஸ் ரோட்ல நம்ம ஹோட்டல்ஸ்ல எல்லாம் சாப்பிடுறோம், அது வேற. வீட்டுல செய்யறாங்கன்னாலே அது நாட்டுக்கோழி மட்டன், அது ஃபேமஸ் இங்க சேலத்துல. உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் போடுங்க. கோயில்லாம் ரொம்ப ஃபேமஸ். கரபுரநாதர், நம்ம ஈஸ்வரன் கோயில் பஜார்ல, கோட்டை மாரியம்மன், கோட்டை பெருமாள் கோயில், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப 100 வருடமா இருக்கிறது. பக்கத்துல ஆத்தூர் கிட்ட அந்த முத்துமலை தெய்வம், முத்துமலை, கந்தாசிரமம் நிறைய இருக்கு. இந்த குழம்ப சும்மாவே சாப்பிடலாம். சேலம்ல மாம்பழம் எப்படி ஃபேமஸோ அதே மாதிரி தட்டுவடை, இந்த குழம்பு ஐட்டம், ஃபுட்டு சூப்பரா இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை வந்தீங்கன்னா எந்த வீட்டுக்குள்ள போனாலும் சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்டா நல்லா குழம்பு வைப்பாங்க. அரைச்சு விட்ட மாதிரி. அதுவும் வீட்டுல வைக்கிற குழம்பு கருப்பா தான் இருக்கும். இரும்பு சட்டியில தான் வைப்பாங்க, நாட்டுக்கோழி தான் வைப்பாங்க, மட்டன் தான் வைப்பாங்க. தண்ணி இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா குழம்போட சேர்த்து வேக வச்சுட்டு அந்த குழம்புல இருக்கிற கறியை எடுத்து தனியா வைப்பாங்க. இதுதான் நான் இங்க பார்த்து வியந்த ஒரு விஷயம். நம்ம கறிக்கு தனியா மசாலா போட்டு, குழம்புக்கு தனியா மசாலா போட்டு, அதெல்லாம் இங்க இல்ல. பிச்சு போட்டு சும்மா நச்சுன்னு இருக்கும். சின்ன வெங்காயம் தான் இந்த ஊர்ல, சின்ன வெங்காயம் தான். அதுதாங்க டேஸ்ட். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். உங்க ஊர் ஸ்பெஷல்னு ஒண்ணு இருக்குல்ல, அதெல்லாம் கூட போடுங்க. அது இன்னும் கேட்க சூப்பர். நாங்க அங்கங்க வந்து ட்ரை பண்றோம். இனிமே நான் ஃபுட் ரிவ்யூலாம் எனக்கு தெரியாது, நான் கொடுக்க மாட்டேன். நான் வீட்டு சாப்பாடு தான் சாப்பிடுவேன், உங்களுக்கே தெரியும். ஆனா இதெல்லாம் என்ஜாய் பண்ணுவேன். அதெல்லாம் வீட்டுல இந்த ஊர்ல நிறைய வீட்டுல செஞ்சு சாப்பிடுவாங்க, நல்லா செய்வாங்க. கச்சாயம் நல்லா இருக்கும் மேம், எல்லாமே நல்லா இருக்கும் சேலத்துல. நான் இப்ப சென்னை போறேன்னா சென்னை ஒரு டேஸ்ட் இருக்கு, திருச்சினா இருப்பா வரேன். இதெல்லாம் கூப்பிட்டாங்க. மாம்பழம் ஸ்பெஷல், குண்டு மல்கோவா, அது எப்பவுமே தனி ஸ்பெஷல். இன்னைக்கு இந்த ஃபுட்டை சாப்பிட்டுட்டே Kalai, thank you Kalai, love you Kalai, this is for you Kalai, special thanks. ஜாலியா இருந்துச்சுல்ல? நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு கண்டிப்பா பதிவிடுங்க. உங்க ஊர் ஸ்பெஷல் என்ன, எந்த ஊர் இருக்கீங்க, அந்த ஊருக்கு என்ன ஸ்பெஷல் அதுவும் போடுங்க, நாங்க பாக்குறோம். ஹாப்பி தங்கம், ராகி நிறைய பேர் செய்றீங்க, நீங்களாம் என்ன டைப் ஆஃப் வெரைட்டிஸ் செய்வீங்க ராகில, அதுவும் போடுங்க. தங்கம் அதெல்லாம் தாண்டி தங்கம் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா என்ன?
வருத்தம் இல்லை தங்கம், கவலை எல்லாம் படக்கூடாது. உடம்பு வலிக்குதா, மனசு வலிக்குதா, ஃபினான்ஷியலா பிரச்சனையா, என்னதான் பிரச்சனை நமக்கு? பிரச்சனையே இல்லாம இருந்தாலும் பிரச்சனையா இருக்கு, ஒண்ணுமே இல்லாம சும்மா இருந்தாலும் பிரச்சனையா இருக்கு அப்படின்னு நினைச்சாலும் எல்லாத்தையும் தூக்கி போடு. இன்னைக்கு நாள் காலம்புல இருந்து ஈவினிங் முடியல நம்ம என்ன செஞ்சோம், என்ன செய்ய போறோம், அதை மட்டும் யோசனை பண்ணுங்க. நாளைய நாளை விட்டுருங்க. அங்க ஒரே ஒரு விஷயம், நிம்மதி இழக்கிறதுன்றது வந்து, நிம்மதி போகுது அப்படின்றது வந்து கடன். கடன் வாங்குறதுனாலதான் நம்ம நிறைய விஷயம் வாங்கிதான் ஆகணுன்ற சூழ்நிலையில வாங்குங்க. ஏன்னா ஹெல்த் இஷ்யூஸ்க்கு வேற வழி இல்லை, படிப்பு வாங்குங்க, கட்டுறதுக்கு ஓடிருங்க, அவ்வளவுதான். கட்டுறதுக்கு உழைச்சிருங்க. நம்மள வந்து யாரும் கேட்கக்கூடாது அப்படின்னு நினைக்க கூடாது இல்ல தங்கம், கேட்பாங்க கொடுத்தவங்க. அதுக்காக தான் கட்டுறதுக்கு நம்ம கண்டிப்பா ஓடிதான் ஆகணும். என் லைஃப்ல நான் வந்து பிடிக்காத ஒரு விஷயம் கடன். நான் என்ன இருக்கோ அதை வச்சு வாழ கத்துக்கிட்டேன், பழகிக்கிட்டேன். அதை வாங்கி நான் என்ன ஆடம்பரம் பண்ணணும், தேவைக்கு வாங்குறதுன்றது வேற. நான் சொல்றேன், நீங்க சம்பாதிக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு லோன் கிடைக்குது, நீங்க நல்ல தேவைக்காக எடுத்துக்கிறீங்க, அது நீங்க உங்களால கட்ட முடியும்ன்றது வேற. அதை தாண்டி உங்க நிம்மதியை இழந்து ஆடம்பரத்துக்கு வாங்குறதுன்றது கோடி தப்பு. அவ்வளவுதான். சந்தோஷமா இருக்காங்க. அதை தாண்டி உடம்பு வலிக்குதா, உடம்புல ஏதாவது பிரச்சனையா, படைச்சவனுக்கு தெரியும்ல எப்போ எல்லாரும் இந்த ஊர்ல நிரந்தரமா என்ன, நத்திங், எல்லாரும் தான் போக போறோம். ஆனா படைச்சவனுக்கு தெரியும் எப்ப நம்மளை கூப்பிடுறாங்களோ போய் தானே ஆகணும். லவ் you தங்கம், கவலைப்படாதீங்க. உடம்பு வலிக்குது, எந்திரிச்சிருப்பா, உட்காராதீங்க, எந்திரிங்க. நிக்கும் போது நடங்க, நடக்கும் போது ஓடுங்க, ஹாப்பியா இருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க, சந்தோஷமா இருங்க. இது உங்க வாழ்க்கை. யாருக்காகவும் உங்க வாழ்க்கையை விட்டு கொடுத்துறாதீங்க. வாழ்க்கையை விட்டு கொடுக்கறதோட அதுல அவங்க நீங்க வாழ்றதோட அவங்க வாழ வச்சிடாதீங்க. அதுதான் அவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுனாலதான் அவங்க அங்க உள்ள வராங்க. இடத்த காலி பண்ணு, எனக்கு தெரியும் கெத்தா பண்ணுவேன் அப்படின்ட்டு ஹாப்பியா இருக்காங்க. குழந்தைங்க படிக்கலையா, பிரச்சனையா, பெரிய அது இது என்னென்ன பிரச்சனை, முதல்ல சிரிப்போம். பாக்குறவங்களாம் பார்த்து சிரிச்சுட்டு போயிட்டே இருப்போம். இதையும் கடந்து போவோம்னு நினைப்போம். பின்னாடி திரும்பி பார்க்கும்போது திரும்ப போறதுல நினைக்கும் பொழுது, பின்னாடி நினைக்கும் பொழுது இதுக்கெல்லாம் நம்ம கவலைப்பட்டிருப்போம், நம்மளே நம்ம சிரிச்சுக்குவோம். இதுதான் லைஃப். லவ் you தங்கம், கவலைப்படக்கூடாது, ஹாப்பியா இருங்க, சிரிங்க முதல்ல. Love you.